Thakudu Thakudu ஏய் தகடு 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 ஏய் தகடு
நான் ராஜா, நான் ராஜா, நான் எப்போது ராஜா. நான் ராஜா, நான் ராஜா, நான் எப்போதும் ராஜா. யாரு நான் யாரு யாரு நான் யாரு?
பெரிய அமெரிக்கா அதிபரு. நான் யாரு நான் யாருங்கிறிய, நீ யாருன்னு உனக்கு தெரியாதாடா நாய. குப்பையில பாட்டில் பேப்பரும் பொறுக்க அந்த இடத்துல பொறுக்காம சூத்துல சூரியன் அடிக்கிற அளவுக்கு குப்பரை படுத்துக்கிட்டு நான் ராஜா நான் ராஜான்னு பாட்டாட பாடிக்கிட்டு இருக்க. இவர் பெரிய பாம்பே பாஜா, பாட்டில் பொறுக்க வந்த இடத்துல பாட்டு பாடிட்டு கிடக்குறான். ஏய், நம்ம இன்னைக்கு பொறுக்கணும் அதான்டா நம்ம குடும்பத்துக்கு அரை பேர் கஞ்சாது கிடைக்கும். எந்திரிச்சு பொழப்ப பாரு, எந்திரா.
நம்மள கனவுல கூட ராஜா விட மாட்டேங்கிறாங்களே.
நான் யாரு நான் யாரு கொய்யால நான் யாரு?